Govinda Hari Govinda, Venkataramana Govinda, Govinda Hari Govinda, Venkataramana Govinda. என்ன கதம்பம் சேனல் நேயர்களே, என்னத்தை பற்றி சொல்ல போகிறேன்னு நீங்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை ஏற்கனவே சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். வருமானத்து பல வகை உண்டுங்க. அதில் மூன்று முக்கியமான வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினசரி வருமானம், திடீர் வருமானம், நிலையான வருமானம் என்று மூன்று வகையாக நம்ம பிரிச்சுக்கலாம். இந்த மூன்றுத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் ஆதிபத்தியம் செலுத்துங்க. தினசரி வருமானத்துக்கு சந்திரன், திடீர் வருமானம் அதாவது இந்த போனஸு, லாட்ரி, திடீர்னு ஒரு ஏதோ விதத்தில் ஒரு பணம் வருது, இதுக்கெல்லாம் சுக்கிரன் ஆதிபத்தியம் செலுத்துவார். அதுக்கப்புறம் நிலையான வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோட ஆதிபத்தியம் இருக்கணுங்க. இந்த மாதிரி மூன்று வகையாக பிரிச்சுட்டு நம்ம இப்போது எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நீங்கள் யோசிக்கிறீங்க, என்னப்பா இவன் ஆரம்பிக்கும் போது கோவிந்தா ஹரி கோவிந்தான்னு ஆரம்பித்தான், இப்போது பணத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கான், அதை கிரகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கான், இவன் எங்கேயோ எடுத்துகிட்டு போகிறான்னு நீங்கள் சிந்திக்கிறீங்களா? இருங்க சொல்கிறேன். சந்திரன் தினசரி வருமானத்துக்கு உண்டான கிரகம்னு சொன்னேன். நம்மளுக்கு இன்னைக்கு நிஜமான பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, பல பேருக்கு தினசரி வருமானத்தில் ரொம்ப பெரிய சட்ட சிக்கல் இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கடன் வந்து அளவு மீறி வாங்கிடுவோம், ஒரு நிலையான வருமானம் தான் இருக்கும், அதை மேன்மைப்படுத்துறதுக்கு நம்மளுக்கு வழி தெரியாமல் திக்குமுக்கு ஆடுவோம். அப்போ தினசரி வருமானத்தை நம்ம அதிகப்படுத்தணும்னு சொன்னோன்னா நம்ம பிரச்சனைகள்லாம் சுலபமாக தீர்க்க முடியும். அப்போ தினசரி வருமானத்தை சுலபமாக வர வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா சந்திரனை நம்ம ஆக்டிவேட் பண்ணி விடணுங்க. சந்திரனை ஆக்டிவேட் பண்ணணுன்னா சந்திரன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகணும். சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி திருமலா தேவஸ்தானம்ங்க. அங்கே இருக்கிற வெங்கடேஸ்வர பெருமாளுக்கு சந்திரனுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு தெய்வம்ங்க. இந்த சந்திரன் ஆதிக்கம் நம்ம பெறணும், சந்திரனுடைய அனுகிரகம் பெறணும். சந்திரன் ஒருத்தரோட ஜாதகத்தில் மோசமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினசரி வருமானம் பாதிக்கப்படும். அதனால் என்ன ஜோசியர்கள்லாம் பரிகாரம் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கல்லுப்பு ஒரு கவரில் போட்டுக்கிட்டு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் திருப்பதி திருமலாக்கு போயிட்டு வந்து அந்த கல்லுப்பை எடுத்து உணவில் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா உப்பு இருக்கிற ஜாடியில் போட்டு வச்சுக்கோங்க, அதை உணவில் சேர்த்துக்கிட்டே வாங்க. அப்போ சந்திரனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும், சந்திரனுடைய நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர்னால திருப்பதி திருமலை தேவஸ்தானத்துக்கு போக முடியலங்க.
ஏன்னா திருப்பதி திருமலை தேவஸ்தானத்துக்கு சுலபமாக போகக்கூடிய வாய்ப்பு, பணம் இருந்தால் போயிடலாம்னு நினைக்கிறது முடியாதுங்க. அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால் தான் நம்மளால் போக முடியும். ஆனால் வீட்டில் இருந்தபடி இந்த வெங்கடேஸ்வர பெருமானுடைய அனுக்கிரகம் பெறக்கூடிய ஒரு மந்திரம் இருக்குங்க. அந்த மந்திரத்தை நான் சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து புரட்டாசி சனிக்கிழமை ஏகாதசி தினம், அதுக்கப்புறம் திங்கிழமையில் எவ்வளோக்கு அவ்வளோ உச்சாரணம் பண்ணிட்டு வரீங்களோ உங்களுடைய தினசரி வருமானம் அதிகமாகுங்க. இந்த காலகட்டம் நான் சொல்லக்கூடிய காலகட்டம் புரட்டாசி மாதம், அதே மாதிரி சனிக்கிழமை கூடிய தினம், இந்த தினத்தில் ஏகாதசியும் இருக்குது. இந்த வெங்கடேஸ்வரா பெருமாளுடைய அனுகிரகம் பெற்று எல்லாருக்கும் தினசரி வருமானம் அதிகரிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.